ஒரு நிமிடம், ஆம், ஒரு நிமிடம் போதும் உன் வாழ்க்கையின் திசையை மாற்ற. நீ தோல்வியை சந்திக்கிறாய், கனவுகள் தூரமாகத் தெரிகிறது. ஆனால் இந்த நிமிடம் உன்னை நினைவூட்டட்டும், நீ இன்னும் முடிந்து போகவில்லை. எல்லோரும் உன்னை சந்தேகப்படலாம், ஆனால் நீ மட்டும் உன்னை நம்பு. ஏனெனில் அதுவே உன் வெற்றியின் முதல் விதை. இப்போ நீயே சொல்லிக்கொள், நான் இன்னும் எழுந்து நிற்பேன். இந்த ஒரு வார்த்தை உன் எதிர்காலத்தை எழுதும். வெற்றி தூரம் இல்லை, நீ நிற்காமல் நடந்தால்தான் அது அருகில் வரும். இந்த ஒரு நிமிடத்தில் உன் மனம் மாறட்டும், உன் வாழ்க்கையும் மாறட்டும். நினைவு வைத்துக்கொள், ஒரு நிமிடம் போதும். நீ தீர்மானித்தால் உலகமே மாறும். மேலும் ஊக்கமளிக்கும் கதைகளுக்கு குழுசேரவும். இந்த ஒரு நிமிடம் உங்களுக்கு உத்வேகம் அளித்திருந்தால் அதை நீங்களே வைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த வீடியோவை பகிரவும். நீங்கள் விரும்பும் ஒருவருக்கு இன்று இது தேவைப்படலாம். தொடர்ந்து ஊக்கமளிக்கும் வீடியோகளுக்கு நன்றி.